உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நிகழ்ச்சியான சம்பவங்களை பற்றியும் உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வணக்க நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல தேவேந்திரன் என்ற ஒரு இளைஞரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு காதல் சம்பவத்தை பத்தி பார்க்க போறீங்க. அதாவது காதல் அப்படின்னு சொன்னாவே இளைஞர்கள் மத்தியிலும் இளம்பெண்கள் மத்தியிலையும் கொஞ்சம் பரவசம் பொங்கும். ஏன்னா காதல் என்ற ஒன்று இந்த வயசுல கண்டிப்பா வந்தே தீரும் அப்படிங்கிற கட்டாயத்துல தான் இருக்கு. இந்த காதல் வைரஸ் எல்லா இளைஞர்கள் மத்தியிலையும் தாக்கத்தை ஏற்படுத்திட்டு போகும். அதுபோல தேவேந்திரன் வாழ்க்கையிலையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு போயிருக்கு. எல்லா இளைஞர்கள் போலையும் கல்லூரி படிக்கும்போது தான் தேவேந்திரனுக்கு தன்னுடைய வாழ்க்கையில காதல் அப்படிங்கிற ஒரு சொந்தம் கிடைச்சிருக்கு. ஆனா அவருடைய காதல் உண்மையான காதல், ஆத்மார்த்தமான காதல், ஆனால் முரண்பட்ட காதலா மாறி நிக்குதுன்னு சொல்லி தேவேந்திரன் தன்னுடைய காதல் அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல முரண்பட்ட காதல் அப்படின்னு சொன்னாவே அது தப்பான காதல்னு சொல்லி நிறைய பேருக்கு தோணும். ஆனா தேவேந்திரன் ஆரம்பத்துல தன்னுடைய காதலிக்கிற பொண்ணு வந்து தனக்கு தங்கச்சி முறை அப்படின்னு தெரியாமலேயே அவரு காதலிச்சிருக்காரு. அதன் பிறகு தன்னுடைய வாழ்க்கையில வரப்போற துணைவி தங்கச்சி முறையா வரப்போறாங்களா அப்படின்னு சொல்லி தேவேந்திரன் அதிர்ச்சி ஆயிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய உண்மையான காதலை பிரேக்கப் பண்ணிட்டு அந்த காதலை சுக்குநூறா உடைச்சிட்டு இன்னைக்கு அந்த பெண்ணோட முகத்திலேயே முழிக்க முடியாம தேவேந்திரன் தனியா வாழ்ந்துகிட்டு வராரு. உண்மையாலுமே இந்த வீடியோ சமுதாயத்துக்கு ஒரு தேவையான வீடியோவாக தான் கருதப்படுகிறது. சமுதாயத்தில் இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை வந்துட்டா என்ன பண்ண முடியும்? அதுவும் தான் காதலிக்கிற பெண் தனக்கு தங்கச்சி முறை அப்படின்னு சொல்லி தெரிய வந்தா அந்த இளைஞரோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத தோலுரித்து காட்டும் வண்ணம் இந்த வீடியோ இருக்க போகுது. கடைசி வரைக்கும் இந்த தேவேந்திரன் கதையை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. உண்மையாலுமே நீங்க நெகிழ்ந்து போயிட்டு உங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் ஏற்படுத்தலாம். தேவேந்திரனுக்கு சொந்த ஊர் சிதம்பரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம். இவர் தன்னுடைய சொந்த கிராமத்தை விட்டு கிட்டத்தட்ட அவங்க அப்பா காலத்திலேயே சென்னையில குடியேறி அங்கேயே வாழ்ந்துகிட்டு வராங்க. தேவேந்திரன் அப்பா வந்து சென்னையில சொந்தமா பிசினஸ் பண்ணிட்டு வரதால அவரு பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில தான். அதனால தேவேந்திரனுக்கு கிராமத்து பழக்க வழக்கம், கிராமத்தில் இருக்கிற சொந்தங்கள், மாமா யாரு, மச்சான் யாரு, தாத்தா யாரு, பெரியப்பா சித்தப்பான்னு சொல்லி உறவு முறை தெரியாம வளர்ந்திருக்காரு. அதனால தேவேந்திரன் வாழ்க்கையில இப்போ ஒரு புயலை கிளப்பியிருக்கு. தேவேந்திரன் சென்னையில் இருக்கிற ஒரு பிரபலமான கல்லூரியில படிச்சுட்டு வரும் பொழுது அங்க அவருக்கு காதல் ததும்பி இருக்கு. அந்த காதல் வயசுல அவரு ஒரு பெண்ணு கூட நெருங்கி பழகிருக்காங்க. அந்த பெண்ணும் தேவேந்திரன் மனசுக்கு ரொம்ப இதமா பேசி பழகுனதால ஒரு கட்டத்துல தேவேந்திரனுக்கு அந்த பெண் மீது காதல் வந்திருக்கு. அப்பா கை நிறைய சம்பாதிக்கிறாரு, சொந்த வீடு. அதனால தேவேந்திரனுக்கு வாழ்க்கையில் உள்ள கஷ்ட நஷ்டம் என்னன்னு தெரியாமையே ஆரம்பத்துல வளர்ந்திருக்காரு. அதனால சரியா படிக்காம கொள்ளாம ஊர் சுத்துறது, ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து அரட்டடிக்கிறதுன்னு சொல்லி வாழ்க்கையில பொறுப்பு இல்லாம தெரிஞ்சிருக்காரு தேவேந்திரன். இதனால தேவேந்திரனோட அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கவலையா இருக்கு. ஒரே புள்ளன்னு சொல்லி செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம், அவன் வாழ்க்கையை நாமளே அழிச்சிட்டோமேன்னு சொல்லி அவங்க அப்பா கொஞ்சம் மனசு வேதனைப்பட்டிருக்காரு.
இருந்தாலும் வளர்ற வயசுல பிள்ளைகள் கரடுமுரடா வளர்ந்தாலும் ஒரு கட்டத்துல அவனுக்குன்னு ஒரு பொறுப்பு வந்து தீரும்னு சொல்லி அந்த அசட்டு நம்பிக்கையில அவரும் அப்படியே விட்டுட்டாரு. தேவேந்திரன் பள்ளி படிப்பை முடித்துட்டு கல்லூரி பருவத்திற்கு போகும்போது தேவேந்திரனோட அடாவடித்தனங்கள் அதிகமாயிட்டே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஏரியா பசங்களோட சேர்ந்துக்கிட்டு ஊர் சுத்துறது, நைட்டில் மிட் நைட்டில் வந்து வீட்டில் வந்து படுக்கிறது, சரியாக சாப்பிடாம கொள்ளாமல் ஊர் சுத்துறது, கெட்ட பேர் வாங்குறதுன்னு சொல்லி தேவேந்திரன் இன்னும் அடாவடித்தனத்தில் அத்துமீறி போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க அப்பா அம்மாவுக்கு இன்னும் கவலைகள் கூடிக்கிட்டே போயிடுச்சு. கிராமத்தில் பிறந்து வளர்ந்த நான் சின்ன வயசில் ஒழுங்காக படிக்க வைக்க ஆள் இல்லாமல் அவஸ்தைப்பட்டு ஒரு கட்டத்தில் பிழப்பு தேடி சென்னைக்கு வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடி இன்னைக்கு நல்லா உழைச்சி சொந்தமாக ஒரு கடையை வச்சு எனக்குன்னு ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கி சொந்த வீட்டுக்கு சொந்தக்காரா நிற்கிற எனக்கு இது போல புள்ள பிறக்கணுமா? ஒருவேளை இவன் கிராமத்தில் பிறந்து வளர்ந்திருந்தா அந்த கஷ்ட நஷ்டம் என்னன்னு சொல்லி தெரிஞ்சிருப்பானோ, நான் தான் அவனை கெடுத்துட்டோன்னு சொல்லி தேவேந்திரன் அப்பா வந்து தினமும் புலம்பாத நாட்களே கிடையாது. ஏன்னா தேவேந்திரனோட அப்பா வந்து சின்ன வயசுலயே ஊர்ல கஷ்டத்தோட அருமை என்னன்னு சொல்லி நல்லாவே தெரிந்து வளர்ந்துருக்காரு. சொந்த பந்தங்கள் யாரு, சொந்த பந்தங்கள் நமக்கு யாரு உதவுவா, நம்ம எப்படி இருந்தா அவங்க உதவுவாங்க, பணம் காசுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவரு வாழ்க்கையோட யதார்த்த நிலையை நல்லா புரிஞ்சுக்கிட்டதால அவரு இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்காரு. ஆனா தன்னுடைய ஒரே மகன் அப்படிங்கிற தேவேந்திரனுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்ததால அவன் இந்த அளவுக்கு கெட்டு போய் நிற்கிறான். இன்னைக்கு யாரு பார்த்தாலும் தேவேந்திரனை குறை சொல்றாங்க. உன் புள்ள ரவுடியா தான் போவான், உன் புள்ள ஊரை சுத்துறான்னு சொல்லி என்கிட்ட சொல்லும் போதெல்லாம் எனக்கு மனசு வலிக்குதுன்னு சொல்லி தேவேந்திரனோட அப்பா வந்து அவங்க அம்மா கிட்ட அழுது புலம்பாத நாட்களே கிடையாது. இவன் என்னைக்கு திருந்துவான், என்னைக்கு நல்ல மனுஷனா மாறுவான்னு சொல்லி எல்லாரும் காத்து கடந்த தருணம் அந்த தருணம். கல்லூரி படிக்கும் பொழுது தேவேந்திரன் அடாவடித்தனத்தில் ஈடுபடும் போதெல்லாம் அவங்க ப்ரொஃபஸர்லாம் தேவேந்திரனுக்கு வார்னிங் கொடுத்து உங்க அப்பா அம்மாவை கூட்டுவான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் தேவேந்திரன் அப்பா அம்மா கல்லூரி வளாகத்தில் தலை குனிஞ்சு நிற்கும் போதெல்லாம் ப்ரொஃபஸர் அட்வைஸ் பண்ணுவாங்க, இங்க பாருங்க, உங்க பையன் நல்ல பையன்தான், அவனுக்குள்ள ஒரு நல்ல குணம் இருக்கு, அந்த குணத்தை மேலோங்க விடாம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கெடுக்கிறாங்க. ஏன்னா கூடா நட்பு கேடை விளைவிக்குன்னு சொல்லி அவனுக்கு தெரியல. அவன் சேர்ற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தரங்கட்ட பசங்களா இருக்கானுங்க. அதனால அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மட்டும் முறிச்சிங்கன்னா போதும், அவன் ஓரளவுக்கு உங்களுக்கு ஏற்ற பிள்ளையா வந்துடுவான்னு சொல்லி அவங்க அட்வைஸ் பண்ணும்போதெல்லாம் நான் எப்படி பண்ணுவேன், அவன் சின்ன வயசுலேருந்தே அவங்க கூட பழகிட்டு இருக்கான், நாங்கள் சொல்லி கேட்காததை நீங்கள் சொல்லி கேட்காததை யாரு சொல்லி கேட்க போறான்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாலாம் முழிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் தேவேந்திரனுக்கு திவ்யா என்ற பெண்ணோட அறிமுகம் கிடைச்சிருக்கு. அதாவது திவ்யாவும் அதே கல்லூரியில படிக்கக்கூடிய ஒரு மாணவி. தேவேந்திரன் அந்த கல்லூரியில சீனியரா இருக்காரு, திவ்யா தேவேந்திரனுக்கு ஜூனியரா இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ரெண்டு பேருமே நல்லா பேசி பழகுறாங்க. ஆரம்பத்துல நட்பா தான் பழகிருக்காங்க. போக போக திவ்யாவோட நல்ல பேச்சும் நல்ல மனப்பான்மையும் தேவேந்திரனுக்கு ஒரு கட்டத்துல ஒரு ஈர்ப்பை உண்டாக்கவும் அடிக்கடி திவ்யா கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அதனால தேவேந்திரனோட நடத்தையில கொஞ்சம் மாறுபாடு ஏற்பட்டிருக்கு. திவ்யா கிராமத்திலிருந்து வந்து சென்னையில ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க. படிப்புல ரொம்ப சுட்டியா இருக்காங்க, நல்லாவே படிக்கிறாங்க.
அதனால நெல்லுக்கு பாயிற தண்ணி கொஞ்சம் புல்லுக்கும் பாயும் அப்படிங்கிற மாதிரி திவ்யாவுக்கு வர்ற படிப்பு அறிவு கொஞ்சம் தேவேந்திரனுக்கும் எட்டி பார்த்துருக்கு. அதாவது தேவேந்திரனை அடிக்கடி வந்து திவ்யா பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா படிங்க, நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்லி அடிக்கடி பாசிட்டிவா வந்து அவங்க என்கரேஜ் பண்ணிட்டே இருக்காங்க. இதனால தேவேந்திரனுக்கு கொஞ்சம் படிப்புல அக்கறை செலுத்தணுங்கிற கான்சன்ட்ரேஷன் வந்திருக்கு. நாளடைவில் தேவேந்திரன் படிப்புல கவனம் செலுத்துறதை பார்த்து ப்ரொஃபஸரே மிரண்டு போறாங்க. இந்த பையன் அடாவடியா இருக்கான், ரொம்ப மக்கா இருக்கான்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கவலைப்பட்டாங்க. ஆனா இப்போ கொஞ்சம் பொறுப்பு வந்து அவன் படிக்க ஆரம்பிக்கிறானே, என்னவா இருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அதுக்கு பின்னாடி திவ்யாங்கிற அந்த பெண் நிக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது உண்மையாலுமே ஓஹோ காதலா, இது நல்ல காதல் போல இருக்கு, பரவாயில்ல, எப்படியோ அந்த பையன் திருந்தி ஒரு நல்ல வாழ்க்கையை அவன் தேடிட்டா போதுன்னு சொல்லி ப்ரொஃபஸர்லாம் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் திவ்யாவோட இது போல உதவி வந்து தேவேந்திரனுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிறத பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. சரி, இந்த பொண்ணு அந்த பையனோட வாழ்க்கையில விளக்கேத்தி வைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பாசிட்டிவா திங்க் பண்றாங்க. புகழ்ச்சிங்கிறது ஒரு போதைக்கு நிகரான ஒரு செயல் தான். அதாவது ஒருத்தனை அதிகமா புகழ்ந்துகிட்டு இருந்தா கண்டிப்பா அவன் வாழ்க்கையில நம்ம நல்லது பண்ணணும், மற்றவங்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிற அந்த போதை மட்டுமே அவங்ககிட்ட இருக்கிறதால தேவேந்திரனுக்கும் புகழ்ச்சி போதை அதிகமா வந்துருச்சு. அதாவது ஏற்கனவே தப்பு தண்டா பண்ணிக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு இருந்த தேவேந்திரனுக்கு அது அப்படியே எல்லாம் சொல்லி சொல்லி பழகுனதால தேவேந்திரன் யார் என்ன சொன்னா நம்ம நல்லதே பண்ணாலும் இந்த சமுதாயத்துல தப்பா தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அடாவடித்தனம் பண்றதுல அத்துமீறி போய்கிட்டு இருந்தாரு. இப்போ தேவேந்திரனை அந்த காலேஜை பாராட்டும்படி ஒரு சில ப்ரொஃபசர் வந்து பாராட்டும் பொழுது, ஓஹோ புகழ்ச்சிக்குள்ள இப்படி ஒன்று இருக்கோ, அப்போ நம்ம நல்லா படிச்சு இன்னும் நல்ல பேர் வாங்கினா நமக்கு இன்னும் இந்த புகழ்ச்சி வருமேன்னு சொல்லி அவரு புகழ்ச்சி போதைக்கு அடிமையாயிட்டாருன்னு சொல்லலாம். அதாவது தேவேந்திரன் காலப்போக்கில் ரொம்ப நல்லாவே படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சின்ன வயசுல இருந்து ஒண்ணு மண்ணா பழகிருக்கோம், நம்மளை விட்டுட்டு இன்னைக்கு யாரோ ஒரு பொண்ணு வந்திருக்கான்னு சொல்லி அவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அந்த தேவேந்திரனோட கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தேவேந்திரனுக்கு கெடுதல் நினைச்சிருக்காங்க. அதாவது தேவேந்திரனுக்கு குடைச்சல் தர்றது, கெட்ட பேரை இன்னும் ஸ்ட்ராங்கா விரிவுபடுத்துறதுன்னு சொல்லி அவங்க வேலையில அவங்க கண்ணும் கருத்துமா இருக்கிறதால தேவேந்திரனுக்கு புகழ்ச்சி வரும்போதெல்லாம் கொஞ்சம் இகழ்ச்சியும் வந்திருக்கு. அதாவது ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தேவேந்திரனுக்கு கெட்ட பேர் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் தேவேந்திரனை பத்தி புரளியா கிளப்பி விடுறாங்க, தப்பு தப்பா பேசி விட்டுருக்காங்க. இவன் காலேஜில் ஒரு பொண்ணை லவ் பண்றான், அந்த பொண்ணு இவனு சேர்ந்து ஊரை சுத்துறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் அடாவடித்தனமா பேசி வச்சிருக்காங்க. இதனால தேவேந்திரன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இன்னும் கவலைகள் அதிகமாகுது. ஏற்கனவே தெரு தெருவா திரியிற அப்பா அம்மா சொல் கேட்க மாட்ற, வீட்டுக்கு அடங்க மாட்ற, இதுல காதல் சவகாசம் வேறையா, உன்னால இந்த ஏரியாவில் எனக்கு எவ்வளவுதான் கெட்ட பேர் வரும்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவும் தேவேந்திரன் கிட்ட ஒரு கட்டத்துல பயங்கரமா கோவத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா திடீர்னு யதார்த்தமா ஒரு நாள் அவங்க ப்ரொஃபசர் கூப்பிட்டாருன்னு சொல்லி மறுபடியும் காலேஜுக்கு போகும் பொழுது மறுபடியும் வேலையை காட்டிட்டான், இவன் ஏதோ தப்பு தண்டா பண்ணிருக்கான், அதான் கல்லூரியிலிருந்து மறுபடியும் அழைப்பு வந்திருக்குன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கோபமா போகும் பொழுது அங்க அவங்களுக்கு பயங்கரமா ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கு.
ஏங்க, உங்க பையன் ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கான். அவன் இப்போ ரொம்ப நல்லா படிக்கிறான். அது மட்டும் இல்லாம ப்ரொஃபஸருக்கெல்லாம் மரியாதை கொடுக்குறான். அவனுக்கு இல்ல ஒரு மாற்றம் வந்திருக்கு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க எதிர்பார்த்த பையன் உங்களுக்கு கிடைப்பான்னு சொல்லி ப்ரொஃபஸர் வாயால அந்த வார்த்தையை கேட்கவும் தேவேந்திரன் அப்பாவுக்கு கண் கலங்கிடுச்சு. என்ன சொல்றீங்க, என் புள்ள இப்படி மாறிட்டானா, என்னால் நம்பவே முடியலையே, ஏரியாவில் பார்த்தா தப்பு தப்பா பேசுறான்னு சொல்லும் பொழுது அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க, அவன் காலேஜுக்குள்ள நல்லா தான் இருக்கான், வெளியே எப்படின்னு தெரியல, இருந்தாலும் நீங்க விசாரிச்சுக்கோங்க, அவன் வெளியே கூட நல்லா தான் இருந்திருப்பான்னு சொல்லி எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி ப்ரொஃபஸர் தான் நம்பிக்கை தெரிவிக்கவும் தேவேந்திரன் அப்பாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த அளவுக்கு என் பையன் நல்ல பேர் வாங்கி இதுதான் முதல் முறையாக கேள்விப்படுறேன். உண்மையாலுமே இது கனவா இல்லை நனவாங்கிற மாதிரி அவங்க அப்பா அம்மாலாம் மெய் மறந்து நிற்கிறாங்க. உண்மையாலுமே என் பையன் திருந்திட்டானான்னு சொல்லி நம்ப முடியாம நிற்கிறாங்க. தேவேந்திரனுக்கு இந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தின திவ்யாங்கிற அந்த பெண்ணை பத்தி கேள்விப்பட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு திவ்யாவை சந்திச்சு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறாங்க. உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சுமா, நீ யாருமா, எங்கிருந்துமா வந்த, என் பையனோட வாழ்க்கையை இப்படி நீ விளக்கேத்தி வச்சிருக்கேன்னு சொல்லும் பொழுது அப்போதான் திவ்யா எல்லா உண்மையும் சொல்றாங்க. நான் இது போல சிதம்பரம் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமம்னு சொல்லும் பொழுது, சிதம்பரமா, நாங்களும் அந்த ஊர் தானே அப்படின்னு சொல்லும் பொழுது, என்ன சொல்றீங்க, நீங்களும் அந்த ஊரா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அறிமுகப்படுத்தும் போதுதான் திவ்யா வந்து நம்ம தேவேந்திரனுக்கு தங்கச்சி முறையில வர பெண்ணுன்னு சொல்லி நல்லாவே தெரிய வருது. அதுக்கப்புறம் திவ்யாவுக்கும் தேவேந்திரனுக்கும் பயங்கர அதிர்ச்சி காத்திருக்கு. தேவேந்திரனோட பூர்வீகம் சிதம்பரம் பக்கத்தில் இருக்கிற அந்த கிராமம். அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் உள்ள கிராமம் தான் திவ்யாவோட ஊரு. அதனால திவ்யா வந்து தேவேந்திரனுக்கு பங்காளி முறையில வர பெண்ணுங்கிறதால கிட்டத்தட்ட அவங்க தங்கச்சி முறையில வராங்கிறது கேள்விப்பட்டு ரெண்டு பேருமே அதிர்ச்சியா இருக்காங்க. ஏன்னா கடந்த இரண்டு வருடங்களாக திவ்யாவும் தேவேந்திரனும் நண்பர்களா பழகிட்டு வந்தாங்க. தேவேந்திரன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிற அந்த வேலையில தன்னுடைய காதலியா திவ்யாவை ஏத்துக்கிட்டா என்ன, திவ்யா என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சு போயிட்டு எனக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கா, அதனால திவ்யாவை நான் காதலிக்க தொடங்கிட்டேன்னு சொல்லி திவ்யா கிட்ட காதலை எக்ஸ்போஸ் பண்ணும்போது தான் திவ்யாவும் அந்த காதலை ஏத்திருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துல இந்த காதல் முடிவுக்கு வரும்னு சொல்லி தேவேந்திரனும் திவ்யாவும் நினைச்சு கூட பார்க்கல. நல்ல வேளையா தேவேந்திரனுக்கும் திவ்யாவுக்கும் என்ன உறவு முறைன்னு சொல்லி இப்போவாது தெரிய வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நாட்கள் கடந்து போனா சக காதலர்கள் போல நாமளும் காதல் சிறகுகளை விரிச்சு சிறகடிச்சு பறந்திருந்தா நம்ம வாழ்க்கை என்ன ஆயிருக்கும், நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும், நம்ம மனசு தான் என்ன ஆயிருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை வந்திருக்குமேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே கலங்கி போய் நின்றுருக்காங்க. நல்ல நண்பர்களா இருந்த தேவேந்திரனும் திவ்யாவும் இப்ப சமீபத்துல தான் காதலிக்க தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உண்மையாலுமே தேவேந்திரன் அப்பா நிலை குலைஞ்சு போயிருக்காரு. கடவுள் புண்ணியத்துல நமக்கு திடீர்னு காலேஜில இருந்து அழைப்பு வரவும் நாமளும் அங்க போயிருக்கோம். அங்க போயிட்டு நம்ம பிள்ளையை பத்தி விசாரிச்சிருக்கோம், அந்த பெண் திவ்யாவை பத்தியும் விசாரிச்சிருக்கோம். அதன் பிறகுதான் எனக்கு தெரிய வந்திருக்கு அந்த பெண் வேற யாரும் இல்ல, என்னுடைய பங்காளி உறவு முறை பெண்ணுன்னு சொல்லி கிட்டத்தட்ட தேவேந்திரனுக்கு தங்கச்சி முறை வருது.
நண்பர்களாக பழகிட்டு இருந்த இவங்க ரெண்டு பேரும் சமீபத்தில் தான் காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல வேளையா இன்னும் நாட்களை கடத்தாம கடவுள் நம்ம கண்ணை திறந்துட்டாரு, ஒரு வழியை காமிச்சிட்டாருன்னு சொல்லி தேவேந்திரன் அப்பா நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காரு. இதுக்கெல்லாம் என்னுடைய தப்பு தான். என் புள்ள தேவேந்திரனை கிராமத்துக்கு கொண்டு போயிட்டு அடிக்கடி இவங்க தான் உங்க சித்தப்பா, இவங்க தான் உங்க பெரியப்பா, இவங்க தான் உங்க மாமான்னு சொல்லி உறவு முறையை சொல்லி வளர்த்திருந்தா கண்டிப்பா இது போல ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை அவனுக்கு வந்திருக்காது, நமக்கு வந்திருக்காது. கிராமத்திலிருந்து பிழப்பு தேடி சென்னைக்கு வந்தவன் அதுக்கப்புறம் கிராமத்துக்கு எனக்கும் உள்ள தொடர்பை சுத்தமா துண்டிச்சுக்கிட்டேன். என் பிள்ளைகளை அடிக்கடி கூட்டிட்டு போயிட்டு என்னுடைய சொந்த பந்தங்களை அறிமுகப்படுத்தி வச்சிருக்கணும். அப்படி அறிமுகப்படுத்தி வச்சிருந்தா கண்டிப்பா திவ்யா யாருன்னு சொல்லி தேவேந்திரனுக்கு தெரிய வந்திருக்கும். தேவேந்திரனும் திவ்யாவும் யாரோ எவரோன்னு தெரியலன்னு சொல்லி ரெண்டு பேரும் நண்பர்களா பழகி இப்ப சமீபத்துல காதலிக்க தொடங்கியிருக்காங்க. நல்ல வேளையா கடவுள் அதை பிரேக்கப் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து காதலிச்சிருந்தாங்கன்னா உண்மையிலுமே எல்லாருக்குமே தர்ம சங்கடமான சூழ்நிலை வந்திருக்கும். அவங்களுக்கும் மனசளவுல ரொம்ப ஒரு வேதனையை கொடுத்துருக்குன்னு சொல்லி அவரு ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு. கல்லூரி படிப்பு முடியும் தருவாயில காதலை பரிமாறிக்கிட்ட தேவேந்திரன் திவ்யாவும் அதுக்கப்புறம் அவங்கள பார்த்துக்கவே இல்லை. நாம ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியா இருந்து இப்படி நம்ம காதல் அப்படிங்கிற ஒரு போர்வையை போர்த்த ஆரம்பிச்சிட்டோமே, இது உண்மையிலும் ரொம்ப தப்பா போயிடுச்சு. இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கை பாதையை மாத்தி வச்ச தங்கச்சி திவ்யாவுக்கு என் வாழ்த்துக்கள் சொல்லி அதுக்கப்புறம் தேவேந்திரன் திவ்யாவை பார்த்ததே இல்லைன்னு சொல்லி அவர் சமீபத்துல இந்த செய்தியை ஷேர் பண்ணியிருக்காரு. சென்னையில அட்டூழியம் ரவுடிசம் பாதையில போயிட்டு இருந்த தேவேந்திரனுக்கு திடீர்னு நட்பா அறிமுகமான திவ்யாவோட அணுகுமுறை ரொம்பவே பிடிச்சு போயிட்டு கடைசியில திவ்யா பக்கமே அவர் பயணம் தொடர்ந்திருக்கு. திவ்யா நல்ல பாதையில பயணம் செஞ்சதால தேவேந்திரனும் அதே பாதையில பயணம் செஞ்சு படிப்புங்கிற ஒரு பொக்கிஷத்தை அவர் பெற்றிருக்காரு. இன்னைக்கு தேவேந்திரன் ஒரு நல்ல நிலைமையில இருக்காருன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திவ்யா தான் அப்படின்னு சொல்லி பெருமை பொங்க அவர் பதிவேற்றம் செய்திருக்காரு. இரண்டு வருடங்கள் நல்ல நட்போட இருந்து நாங்க ரெண்டு பேருமே நல்லா படிக்க ஆரம்பிச்சோம். பிற்காலத்துல நாங்க காதலர்களாக மாறின அந்த துரதிருஷ்டவசமான நாட்கள் எங்களுடைய நட்பை கொன்னுடுச்சு. அதுக்கப்புறம் நானும் திவ்யாவும் முகம் கொடுத்து பேசிக்க முடியாம ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில நிக்கிறோம். இதுக்கு எல்லாம் காரணம் விதின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய அப்பா கிராமத்துக்கு என்னை கொண்டு போயிட்டு இவங்க தான் உறவு முறை, இவங்க உன்னுடைய தங்கச்சி, இவங்க உன்னுடைய அக்கா, இவங்க உன்னுடைய அண்ணன் சொல்லி எங்களை அறிமுகப்படுத்தி வச்சிருந்தாருன்னா கண்டிப்பா திவ்யா யாருன்னு சொல்லி எனக்கு ஆரம்பத்திலே தெரிஞ்சிருக்கும். நாங்களும் நட்போடு இருந்திருப்போம். நாங்க யாரு எவருன்னு தெரியாமலேயே நட்போடு இருந்த நாங்கள் பின்பு காதல் காதல் பறவைகளை கைகோர்க்க தொடங்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்படுத்திருச்சுன்னு சொல்லி இந்த செய்தியை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. உண்மையாலுமே இது ஒரு விழிப்புணர்வு செய்தியை தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா இன்றைய சமுதாயத்துல கிராமத்திலிருந்து சிட்டிக்கு எத்தனையோ பேர் வந்து பிழப்பை தேடி போறாங்க. அவங்க அங்கேயே செட்டில் ஆயிட்டு பிற்காலத்துல கிராமத்தில் இருக்கிற தன்னுடைய உறவு முறைகளை தன்னுடைய சந்ததிகளுக்கு சொல்லாமலே இருக்காங்க. ஏன்னா இவங்க இளைஞர்கள் வந்து எங்க சந்திப்பாங்க, யாரை மீட் பண்ணுவாங்கன்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. காலப்போக்கில் இது போன்ற ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை உங்க குழந்தைக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செய்தியை ஷேர் பண்றோம். அதனால கிராமத்தை விட்டு சிட்டியில் செட்டில் ஆன போன நீங்கள் கிராமத்திலேயோ இல்லை உங்கள் உறவு முறைகள் தூரமாக இருந்தாலோ அவங்கள ஒரு நாள் இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க. இவங்க தான் தங்கச்சி, இவங்க தான் அக்கா, இவங்க மாமா, இவங்க மச்சான்னு சொல்லி உறவு முறை அறிமுகப்படுத்தி வைக்கிறதுல உண்மையிலுமே ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். முன்பெல்லாம் பள்ளிக்கூடம் லீவு விட்டாலே நாம சொந்த பந்த வீட்டுக்கு போயிடுவோம். ஆனால் இப்போல்லாம் லீவு விட்டால் நேராக டூரிஸ்ட் பிளேஸுக்கு சுற்றி பார்க்க போயிடுறோம். அது மிகப்பெரிய தப்புங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாகவே இருக்குது. ஏன்னா சொந்த பந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சா அவங்களுக்கு உறவு முறைகள் யாரு, அண்ணன் தம்பி யாரு, மாமா மச்சான் யாருன்னு சொல்லி நல்லாவே தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக தான் கல்லூரி பள்ளிக்கூடம் படிக்கிற அந்த விடுமுறை நாட்களை பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஆனால் இன்றைய தலைமுறைகளில் விடுமுறை நாட்களில் உறவு முறை வீட்டுக்கு போகாமல் அவங்க டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போகிறது, வெளியே சுற்றி போகிறதுன்னு சொல்லி அவங்க பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுல இந்த வீடியோவிலிருந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த செய்தியை பற்றியும் இன்றைய காலகட்டத்தில் பள்ளிக்கூடம் லீவு விட்ட உடனே அந்த மாணவர்கள் எல்லாம் சொந்த பந்த வீட்டுக்கு சரியான முறையில் போகிறதில்லைன்னு சொல்லி நிறைய பேர் மனக்குமரலை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. உண்மையாலுமே அது சரியா இல்லை தவறா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த சம்பவத்தில் தொடர்ந்து சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.